ஆளு அவர் அப்பா சேர்த்தது கூட வந்து
ஐயோ,
அம்மா செத்ததுக்கு யாருமே வரல.
உக்கு, உக்கு,
உக்கு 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 உக்கு
வருவான், பார்த்தோம்னா எப்ப மாப்பிள்ள வந்தா, இப்பதான் அம்மா வந்தா, அதோட சரி.
Nachiyarkoil தான் எங்களுக்கும். அவர் இந்த ஊர்னா கிடையாது, அவர் ஃபேன் தான் நாங்களா.
நீங்களும் ஒரு ஃபேன். சரி, அவரோட பிடிச்ச டைலாக் என்ன உங்களுக்கு?
அம்பத்தூர் போலீஸ் வருவாங்க, சும்மா அப்போ அமைதியா இருந்துட்டு சும்மா சில்லு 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 சில்லுன்னு வருவாங்க.
ஓ, இவர் உங்களுக்கு தெரியுமா?
பாத்துருக்கேன்.
ஓ, பாத்துருக்கீங்க. எதுல பாத்துருக்கீங்க?
ஊர்ல வரும்போது பாத்துருக்கேன். asoor தான்.
ஓ, உங்க பேரு மாரியப்பனா?
மாரியப்பன் பேரு. ஆமா, ராஜாவுக்கு பையன்.
ஓ,
இவரோட ஃபேன் தான் நாங்க.
ஓ, இவரோட ஃபேன் தானா? சரி, இவரோட பிடிச்ச டைலாக் ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
உங்களோட பிடிச்ச டைலாக் ithu action medam.
Video பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்க எல்லாருக்கும் வணக்கம். விக்கி டைம்ல இருந்து நான் உங்க விக்கி. இன்னைக்கு நம்ம வீடியோல யாரை பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, lawrence அண்ணா 110 கிலோ வெயிட்டு தூக்குற அந்த lawrence ஒன்று அடிக்கிறது பெருசு கிடையாது கண்ணா பாப்பா பார்த்தீங்களா? அந்த lawrence வந்து சொந்த ஊர் வந்து nachiyarkoil அப்படின்னு சொல்லி சொன்னா.
என்னுடைய சொந்த ஊர் kumbakonam பக்கத்துல nachiyarkoilுக்கு வந்தாண்ட asoor கிராமம் என்னுடைய சொந்த ஊர்.
நம்ம lawrence அண்ணனை தேடி தான் வந்து நம்ம nachiyarkoil சொந்த ஊருக்கே போய் கேட்க போறோம். அவர் வந்து இந்த ஊர்ல இருக்காரா? ஏன்னா கோயம்பேட்டில் போயிட்டு சென்னையில உள்ள யூடியூபர்ஸ்லாம் வந்து போடுறாங்க, நிறைய வீடியோஸ்லாம் போடுறாங்க அவரை தேடி. ஆனா அவர் கிடைக்கல. அங்க வந்து கொரோனாவுக்கு முன்னாடி வந்து வந்தாப்புல நாங்க பார்த்தோம், 4 வருஷம் ஆகுது அவரை பார்த்து அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை சொந்த ஊர்ல இருக்காரா அப்படின்றதுனாலதான் நாங்க வந்து nachiyarkoilுக்கு டைரக்டா கிளம்பி வந்தோம். lawrence இங்க இருக்காரா என்னங்கிறத பத்தி அவரோட போட்டோ காட்டி அந்த கிராம மக்கள்கிட்ட போயிட்டு கேட்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆனா அவர் பாத்துருக்கீங்களா அந்த அசூர்ல? நீங்க எத்தனை வருஷமா
அசூருங்கிற கிராமமே இங்க இல்ல. அசூருங்கிற கிராமம் இங்க கிடையாது.
நாச்சியார் பக்கத்துல கிடையாது.
கிடையாது. kumbakonamத்துல இருந்து பைபாஸ் கேவண்ட ரோடு போகுங்களா?
ஆமா,
அதான் asoor பைபாஸ்மாங்க. asoor 3 கிலோமீட்டர் பைபாஸ்ல கட்டாயம் உள்ள போகணும். 3
பஸ் ஸ்டாண்டு கூட போக முடியாது.
இந்த பைபாஸ்ல கட் பண்ணீங்களா தெரியும். அண்ணா, அந்த போட்டோல உள்ளவங்களை பாத்துருக்கீங்களாண்ணே? பார்த்தது இல்லைங்க. ஆனா அவர் nachiyarkoil பக்கத்துல asoor கிராமம்னு சொல்லி சொல்லியிருக்காப்ல. இவர் பார்த்ததே கிடையாதுண்ணே. இவர் nachiyarkoil கிடையாதுன்றீங்களா? நீங்க எத்தனை வருஷமான nachiyarkoilல இருக்கீங்க? ஓ, 40 வருஷமாக தான் இருக்கீங்க. ஆனா அவர் கிடையாது, இந்த ஊர் கிடையாது. அப்போ நம்ம nachiyarkoil பக்கத்துல அசூர்ன்ற கிராமமும் கிடையாது.
இங்க கிடையாது. kumbakonam பக்கத்துல இருக்கு, இங்க கிடையாது. இங்க இருந்து 10 கிலோமீட்டர் டிஃபரன்ஸ் இது.
ஓ, ஓகேண்ணா. ஆனா அந்த போட்டோல உள்ளவரை பாத்துருக்கீங்களா?
பார்த்தது இல்லைண்ணே.
பார்த்ததே இல்லைண்ணா.
பார்த்தது இல்லை.
ஆனா ஒரு nachiyarkoil பக்கத்துல asoor கிராமம்னு சொல்லி சொன்னாப்புல.
asoor எதுவும் கிடையாது.
போட்டோல உள்ளவங்களை பாத்துருக்கீங்களா?
இவர் நாச்சியார்லயே பார்த்தது இல்லைண்ணா நானு.
nachiyarkoil தான் நான் சொல்லி சொன்னாப்புல.
இல்லண்ணா, இவர் நாச்சியார்லாம் பார்த்தது இல்லை. kumbakonam சைடா இருக்கும்.
ஓ, kumbakonamத்துல asoor இருக்காங்க.
அந்த அசூரா தான் இருக்கும்.
nachiyarkoilனு சொல்லி சொன்னாப்புல.
இல்ல இல்ல, நாச்சியார்ல இவர் எங்கேயும் பார்த்தது இல்ல. இவரோட ஃபேன் தான் நாங்க.
இவரோட ஃபேன் தானா? சரி, இவரோட பிடிச்ச டைலாக் ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
உங்களோட பிடிச்ச டைலாக்னா ithu action medam.
Action, அந்த டைலாக் பிடிக்கும். lawrenceோட ஃபேனை வந்து எங்க பார்த்தாலுமே இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்புறம் நீங்க பார்த்ததே இல்லை, அந்த ஊரே கிடையாது.
இந்த ஊர் கிடையாது.
சார், அவரை பாத்துருக்கீங்களா?
பாத்துருக்கேன்.
யாருண்ணா அவரு?
ஏதோ அவர் ஃபேன் தானே. ஏதோ நிகழ்ச்சி அந்த உண்மையெல்லாம் சொல்லுவாங்க.
சொல்லலாம் மேமனே.
இவர் வந்து asoor கிராமம் nachiyarkoil பக்கத்துலன்னு சொல்லி சொன்னாப்புல. எந்த ஊருங்களா அவரு?
nachiyarkoil கிடையாது, இது asoor.
ஓ, asoor kumbakonam பக்கத்துல உள்ளதா? ஆனா இந்த ஊர் கிடையாது. இவர் நீங்க பார்த்ததே கிடையாதா? தம்பி, இந்த போட்டோல உள்ளவரை பாத்திருக்கீங்களா?
பாத்துருக்கேன்.
பாத்திருக்கீங்க. இவர் nachiyarkoil தான் சொல்றாரு. இந்த ஊரா
இவரு? நான் நாச்சியார் கோயில்னு சொல்றாங்க, ஆனா நாச்சியார் கோயில் கிடையாது. நாங்களும் இந்த ஊர் தான், நாச்சியார் கோயில் தான் எங்களுக்கும். அவர் இந்த ஊர்னா கிடையாது. அவர் ஃபேன் தான் நாங்களா.
நீங்களும் ஒரு ஃபேன். சரி, அவரோட பிடிச்ச டைலாக் என்ன உங்களுக்கு?
அவருக்கு பிடிச்ச 110 கிலோ தூக்குறாங்க லாரன்ஸுக்கு ஒன்னு அடிக்கிறது எவ்வளவு நேரம் ஆகும் அவனு சொல்றதுதான்.
வேற
அம்பத்தூர் போலீஸ் வருவாங்க சும்மா, அப்போ அமைதியா இருந்துட்டு சும்மா சில்லு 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 சில்லுன்னு வருவாங்க.
சரி, இப்ப உனக்கு ஏதாவது பிடிச்ச டைலாக் இவரோட டைலாக்?
இவரு ஏன்னா அந்த 110 கிலோ தான் 110 கிலோ lawrence அடிக்கிறது வெறும் மேட்டில் இருந்ததுல்ல, அந்த இதுதான். அந்த உக்கு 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 அதான்.
ஆனா இவர் வந்து நாச்சியார் கோயில் கிடையாதுங்களா? ஓ, நாச்சியார் கோயில்
நாச்சியார் கோயில்னு சொல்றாரு. நாச்சியார் கோயில்லாம் கிடையாது, asoor பக்கத்துலன்னு சொல்றாரு பாருங்க. asoor அங்க இருக்கு, நாச்சியார் கோயில் இங்க இருக்கு, சம்பந்தமே கிடையாது.
சம்மந்தமே கிடையாது.
நாச்சியார் தான் இருக்கோம் நம்ம. இந்த ஊர்லாம் கிடையாது.
பார்த்ததே கிடையாது.
கிடையாது. இந்த ஊர்ல தான் நம்ம நாச்சியார் தானே இருக்கிறோம். இந்த ஊர்லாம் இல்ல. ஆனா ஒரு பிக் ஃபேன்.
பிக் ஃபேனா?
அவர் வீட தான்
ஸ்டேட்டஸ் போடுறது.
இந்த ஊர்ல இல்ல, நாங்களே இந்த ஊர் தான், நாங்களே உங்க பிக் ஃபேன். ஆனா பார்த்தா நாங்களே போய் செல்ஃபி எடுக்கலாம்னு போனா இந்த ஊர்ல ஆனா இந்த ஊர்ல இல்ல. அவட பிடிச்ச டைலாக்னா மேடம் இது ஆக்ஷன் போற அந்த டைலாக் தானே அடிட்டே எல்லாருக்குமே.
இது action madam.
Action madam. ஆனா வெளியில விட்டு பாருங்க, சும்மா சில்லு சில்லு சில்லுன்னு அந்த டைலாக் தான் அவரு. ஆனா இந்த ஊர்னா கிடையாது. அவரு இந்த ஊரா இருந்தாருன்னா நாங்க போயிட்டு போட்டோ எடுத்து செல்ஃபி கண்டுபிடிச்சு எங்களுக்கு சந்தோஷம் தான். ஆனா இந்த ஊர்னா கிடையாது. நீங்க தேடி பாருங்க, ஆனா கிடைப்பாப்ல.
ஆனா இந்த ஊர்ல
அதுக்காக நாங்களும் அதெல்லாம் தேடுற முயற்சியில தான் இறங்கியிருக்கோம்.
நாங்க
பாப்போம், அடுத்த asoor தான் போறோம், போய் பாக்குறோம்.
இதான் நினைக்கிறேன் வீடு. ஓ, ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் எடுக்கணும். லாஸ்ட் லெஃப்ட் எடுத்துருங்க.
ஓ, ஒரு வீடு இங்கதான் இருக்குங்களா? வாய்ப்பு இருக்குங்க, போனா பாக்கலாம்.
பார்க்கலாம்.
ஓ, இவர் உங்களுக்கு தெரியுமா?
பாத்துருக்கேன்.
ஓ, பாத்துருக்கீங்க. எதுல பாத்துருக்கீங்க?
ஊர்ல வரும்போது பாத்துருக்கேன். asoor தான். ஊர்ல வரும்போது பாத்துருக்கேன்.
ஓஹோ, அவர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற ஏதாவது trending instagramல ஃபேஸ்புக்ல ஏதாவது பாத்துருக்கீங்களா?
instagramல வந்து சொல்வதெல்லாம் உண்மையில பாத்துருக்கேன்.
ஆமாங்க, அவர் trending ஆயிட்டாப்ல தெரியுமா? இவரோட பிடிச்ச டைலாக் உங்களுக்கு என்னது?
அதான் 110 கிலோ தூக்குற
110 கிலோ வெயிட் தூக்குற அந்த lawrence ஒன்று அடிக்கிறது பெருசு கிடையாது கண்ணா, அந்த டைலாக்கா? சரி, அப்ப ஒரு இந்த ஊர் தான். அப்ப தேடி போனா போற கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாத்துருக்கீங்களா?
பாத்துருக்கேன்.
பாத்துருக்கீங்களா? உங்க ஊர் தானே அவர்? கன்ஃபார்மா?
எங்க ஊர் தான், எங்க ஊர் தான்.
சரிங்கண்ணா. இவர் இப்ப எங்கண்ணா? அவர் பார்க்கலாமா?
இவரை பார்க்க முடியாது, இங்க கிடையாது.
ஓஹோ.
2-3 வருஷம்
அவர் அப்பா சேர்த்தது கூட வந்து
ஐயோ,
அம்மா செத்ததுக்கு யாருமே வரல.
ஆ.
எங்க இருக்கான்னு
தேடினாங்க, அவன் கிடைக்கல.
ஓஹோ.
அப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு அவன் இருந்து.
ஆ.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் ஆகுது இந்த asoor பக்கம் பார்த்தவங்க.
ஓ, 3 வருஷத்துக்கு முன்னாடி ஆனா அங்கதான் இருந்தாரு.
இருந்தார் இருந்தார்.
ஓ, ஆனா இப்ப உயிரோட இருக்காருண்ணா அவரு?
உயிரோட இருக்காரா செத்து விட்டாருன்னா அது எப்படி நம்மளுக்கு தெரியும்?
ஆ.
நாங்க பார்த்தோம் வீட்டு அவங்க வீட்டுல யாருமே கிடையாது சொந்தம்.
அவங்க சொந்தக்காரங்க அவங்க வீட்டுல யாராவது இருக்காங்களா? ஓஹோ, சொந்த பந்தம் யாருமே கிடையாதுங்க.
எந்த ஒரு சொந்த பந்தமும் கிடையாது.
ஆ.
அவங்க அண்ணா இருக்கா, அவங்க அண்ணா ஃபாரின்ல இருக்காரு.
ஓஹோ, சரி.
வேற யாரும் கிடையாது.
அவங்க வீட்டுக்கு அவங்க சைடில் போய் யாராவது ரிலேஷன் யாராவது இருப்பாங்கல்ல?
பக்கத்து வீட்டுல கேட்கலாம் என்னன்னு.
ஓஹோ. இவர் எப்படிண்ணா இவர் கேரக்டரு?
இவர் கேரக்டர் என்னன்னு நமக்கே புரிஞ்சுக்க முடியாது. அவங்க இல்ல, அவர் இருந்தாதான் நாங்க புரிஞ்சுக்கிறதுக்கு.
இல்லை நீங்க சும்மா என்ன. ம்.
அவர் சின்ன வயசுல இருந்தே இங்க கிடையாது.
ஓ, அவர் சின்ன வயசுலேருந்து அங்கே இல்லைங்களா? Okay okay.
வருவான், வந்துட்டு போவாப்புல, வருவாப்புல, அம்மா அப்பா பார்த்துட்டு போயிடுவான்.
ம். ஓஹோ.
ஒரு நாள் கூட தங்க மாட்டான், ஒரு நைட்டு கூட தங்க மாட்டான்.
ஆ, அது சரிங்க.
வருவான், பார்த்தோம்னா எப்போ மாப்பிள்ள வந்தா, இப்பதான் அம்மா வந்தா, அதோட சரி.
ஆ.
திருப்பி பார்த்தா எங்க ஆளை காணும், ஆள் இருக்க மாட்டான், போயிடுவான்.
ஓஹோ, நீங்களாம் அவர்கிட்ட பேசுறீங்க.
பேசியிருக்கோம் பேசியிருக்கோம்.
ஆ.
எங்க ஊருக்கார பையன் பேசி தானே இருப்பான்.
<laughs> சரி சரி. ஆ.
மறுபடியும் எல்லாம் பார்க்கறதே கிடையாது.
இவரோட உண்மையான பேர் என்னண்ணே?
அவன் பேர் தான் மறதியா இருக்கும் எனக்கு.
ஆ.
அவன் பேர் என்னன்னு எனக்கு தெரியும்.
விருமாண்டின்னு சொல்றாங்க ஒரு சில பேர், மாரியப்பன்னு சொல்றாங்க. இப்ப இடையில.
மாரியப்பன் தான் சொந்த பேர் இவனுக்கு பேர்.
ஓஹோ.
ஆமா
ஆனா இப்ப lawrence தான் அவர் எல்லாருமே சொல்றாங்க ஆக்சுவலா.
ஆமா, சொந்த அவங்க அம்மா அப்பா வச்ச பேர் மாரியப்பன்.
ம்.
அவனை இப்ப அப்படிதான் கூப்பிடுவாங்க சின்ன பிள்ளையில.
ஓ, ஆனா அந்த போட்டோல உள்ளது யாருண்ணே? பாத்துருக்கீங்களா அவங்கள?
பார்த்துருக்கேன். asoor Mariyappan பேரு.
ஆ. ஓ, உங்க பேர் மாரியப்பனா?
ஆமா, ராஜாங்க பையன்.
ஓகே. ஓ, இவங்க இப்போ ஒரு பையன் இருக்காப்லையா? ஆ.
ராஜாங்க இவங்க அப்பா.
ஓ, இவங்க அப்பா பேர் ராஜாங்களா?
ஆமா, அவரு சென்னையில இருந்தாரு.
சரிண்ணே. இவர் இப்போ எங்கண்ணா இருக்காப்ல? சென்னையில இல்ல, சென்னையில போய் நிறைய பேர் போட்டுட்டாங்க. ஓ ஓ
இப்ப கேரளாவில் இருக்கிறதா கேள்வி.
ஓ, இப்போ கேரளாவில் இருக்கிறதா இல்லைங்களா? இப்போ இடையில trending ஆகிட்டாப்ல சோசியல் மீடியால.
ஆமா. ஆ.
சொந்த ஊர் சொல்லி அசூர்னு சொல்லி இந்த ஊர் தான் சொன்னாப்ல.
ஆமா ஆமா, அந்த வீடெல்லாம் இருக்கு.
ஆ, இந்த ஊர் தாங்க. ஆ.
இவனுடைய அண்ணன் வந்து ஃபாரின்ல இருக்கான்.
ஓஹோ. ஆ.
இந்த அண்ணன் பையனும் ஃபாரின்ல இருக்கான்.
சரி சரி சரிங்க.
ஆனா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்தாங்க, வர்றது இல்லை,
ஓஹோ. ஓ, உங்க அப்பா அம்மா இறந்ததுக்கே வரலைங்க.
வரல.
நீங்க பார்த்துருப்பீங்க, lawrence அண்ணனை தேடி எவ்வளோ பேர்கிட்ட கேட்டோம் அப்படின்றதெல்லாம் சொல்லி நீங்க பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக உண்மைதான் அவர் அந்த ஊர் asoor அப்படின்ற ஊருக்கு உண்மையிலே போயிட்டோம். போயிட்டு வந்து அந்த மக்கள்கிட்டலாம் வந்து கேட்டோம். வந்து அவர் வந்து இப்போ இங்கே இல்லை, அவர் வந்து ஆக்சுவலாக வந்து வெளியூர்ல இருக்காரு, என்ன ஊரில் இருக்காருன்னு தெரில, அவங்களுடைய அம்மா அப்பா இறந்ததுக்கே வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே ஆனால் அவருக்கு அது தெரிஞ்சிருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ இருக்கிற டெக்னாலஜி அவர்கிட்ட ஃபோன் இருந்திருக்காத வாய்ப்பு கிடையாது. அவங்க இறந்தது அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், அதனால வந்து அவர் வராமல் இருந்திருக்கலாம். அவர் எங்கே இருக்காருன்னு ஆனால் மேக்சிமம் தெரியல. ஆனால் இது வரைக்குமே யாருமே அவங்க சொந்த ஊர்ல போய் கேட்டதில்ல, அவங்க ரிலேஷன்ல அதிகமாக நம்ம போய் கேட்டிருந்தோம், நீங்க பார்த்தீங்க. யாருமே வந்து தெரியல அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. அவர் பேர் வந்து ஒருத்தவங்க குமார், பங்கு குமாருங்கிறாங்க. அவர் உண்மையான பேர் மாரியப்பன் தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சென்னையில போயிட்டு விருமாண்டின்னு பேரை மாத்தி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம lawrence அண்ணன், lawrenceன்ற பேர் தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. ஆனா என்னையா ஒரு கண்டிப்பா யாருக்குல்லையா ஊரோட இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா யாருக்குல்லையா மாட்டுவாரு. கண்டிப்பா அவர் எல்லாருமே அவரை வந்து இப்போ வந்து அவர்கிட்ட பேசணும். அவர் இப்போ அவர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும். இப்போ அவர் எப்படி இருக்காரு, 10 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் எல்லாருமே ஆவலா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் நானுமே ஆர்வலா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் அவர் வந்து கிடைக்கிறாரா கிடைக்கலையான்ட்டு. எங்களால முடிஞ்ச அளவுக்கு அவரோட சொந்த ஊருக்கு வந்து நாங்க தேடி பார்த்தோம்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ.